கிடப்பில் போடப்பட்டுள்ள காவிரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டத்தை விரைந்து முடிக்க ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளக்காலங்களில் காவிரி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் உபரி நீரை திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களுக்கு திருப்பி விடுவதற்காக காவிரி தெற்கு வெள்ளாறு வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது விடியா திமுக அரசு இத்திட்டத்தை கிடப்பில் போட்டுள்ளது. விடியா திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
மட்டும் மட்டுமல்ல, ஏழு மாவட்டங்கள் பயனடைகின்ற வகையில் அந்த பதினாலாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து இந்த ஏழு மாவட்டங்களும் பயனடைகின்ற வகையில் கால்வாய்களை வெட்டி காவிரியில் அந்த உபரியாக போகக்கூடிய தண்ணீரை திருப்பி விட்டால் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் செழிப்படைவார்கள், விவசாயம் செழிப்படையும். உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த இந்த திட்டத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பல கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் பயனடைகின்ற விதத்தில் இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமாய் மீண்டும் மீண்டும் வன்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.